200 வருவோம், அது மேலேயும் வரும். அந்த அளவுக்கு வந்து செய்கிறாரு, எல்லாம் பண்ணுறாங்க.
பின்னாடி தோத்து போகிறத வந்து முன்ன சொல்லுவாங்களா?
திமுக வந்து 234 ஜெயிக்கும்.
200 ஜெயிக்கிறாங்க இல்லையோ, 2026 அடுத்து திமுக ஆட்சி தான்.
திமுகவினர் வந்து மேடைக்கு மேடை 200 தான் இலக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 200க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த 2க்கு பின்னாடி இருக்கக்கூடிய 2 சைபரையும் எடுத்துட்டா அவ்வளவு தொகுதி தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி வானதி சீனிவாசன் சொல்றாங்க.
234க்கு 200 கண்டிப்பாக ஏம் பண்ணிக்கிறாங்க. 200 வருவோம், அது மேலேயும் வரும். அந்த அளவுக்கு வந்து செய்கிறாரு, எல்லாம் பண்ணுறாங்க.
ஆனா இப்ப இவங்க இப்படி சொல்லியிருக்காங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க சொல்லி தான் பிஜேபி அவங்க சொல்லி தான் இருப்பாங்க. அவங்க அட்வொகேட் அப்படி தான் பேசுவாங்க. அவங்க
ஆனா இப்ப பாஜக சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜக எதிர்கட்சி மாதிரி அவங்க இங்கே அதுதான் சொல்லாது, நம்ம வந்து சொல்லி தான் இருப்பாங்க. நாங்கள் எங்கேயுமே நம்ம ஏன் பண்ணியிருப்போம் நாங்கள். அதுதான்.
திமுக வந்து 234 ஜெயிக்கும், கண்டிப்பாக ஜெயிக்கும். அவர் செய்கிற தளபதி செய்கிற சாதனை நிறைய மாணவர்களுக்கு செய்கிறாரு, மகளிருக்கு செய்கிறாரு, அந்த இது கோயிலுங்களுக்கு நிறைய செய்கிறாரு. அதிகமாக இந்து மதத்துக்கு தான் அதிகம் செய்கிறாரு அவர். இந்து கோயிலுங்களுக்கு கும்பாபிஷேகம் நிறைய நடத்துகிறாரு.
ஆனா திமுகவுடைய இந்த பண்டிகைக்கெல்லாம் வந்து திமுகல இருந்து ஒரு வாழ்த்து கூட வர மாட்டேங்குது, முதல்வர் வந்து வாழ்த்து தெரிவிக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
எல்லா இந்து மதத்துக்கும் வாழ்த்து சொல்கிறாரு, முஸ்லீமுக்கும் தொப்பி போட்டுக்குன்னு வாழ்த்து சொல்கிறாரு, கிறிஸ்துவங்களுக்கும் வாழ்த்து சொல்கிறாரு. எல்லா மதத்துக்கும் தளபதி சரி பங்காக தான் வாழ்த்து சொல்கிறார். யாரையும் பாரபட்சம் இல்லாத பார்க்குறாரு. லேடிஸுங்கெல்லாம் பாரு எப்படி பஸ்ஸில் போகிறாங்க. அவர் நிறைய சாதனை பண்ணுறாரு, நிறைய செய்கிறாரு. அவரை ஒரு குறைய சொல்ல முடியாது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் தளபதியை பற்றி குறைய சொல்ல முடியாது.
மேடைக்கு மேடை வந்து 200 ஜெயிப்போம் 200 ஜெயிப்போம்னு சொல்லி திமுக சொல்றாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா 200 ஜெயிக்கவே மாட்டாங்க, டெபாசிட்டே இழப்பாங்க அப்படிங்கிறாங்க.
200 ஜெயிக்கிறாங்க இல்லையோ, 2026 அடுத்து திமுக ஆட்சி தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. எம்ஜிஆர் நல்லது பண்ணியிருக்காரு, நம்ம இல்லைன்னு சொல்ல வரல. அதே மாதிரி ஜெயலலிதா நல்லது பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. நாங்கள் திமுக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நல்லது பண்ணிக்கிறது திமுக தான். இன்னைக்கு வந்து எவ்வளோ பண்ணியிருக்காங்க. மக்கள் சைடெல்லாம் பாருங்க, அவங்களுக்கு அந்த லோனு அது எது ஏதோ பண்ணுறாங்க, நான் பண்ணின்னு தான் இருக்காங்க. அதேமாரி மாதம் 1000 ரூபாய் ஒரு மகளிருக்கு, மாதம் 1000 ரூபாய் ஒரு லேடிஸுக்கு. அந்த 1000 ரூபாய் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அந்த 1000 ரூபாயில வந்து ஒரு 10 கிலோ அரிசி வாங்கி போட்டாங்கன்னா அவங்க ஒரு 20 நாளாவது சாப்பிடுவாங்க, ஒரு 3 பேர் இருந்தால் கூட இல்லையா? இதெல்லாம் ஜனங்க மறுக்குமா? இதெல்லாம் யோசிச்சு அவங்கள பேச சொல்லுங்க. யாரு பேசினாலும் திமுகவை யோசிச்சு பேச சொல்லுங்க.
இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து இப்ப ஜெயலலிதா இடத்துல உட்கார்ந்துருக்காரு, ஜெயலலிதா மாதிரியே ஆடுறாருன்னு சொல்லி டிடிவி தினகரன் எல்லாம் சொல்றாங்க.
அது உண்மைதான். அது பிஜேபி வந்து அவருக்கும் கலந்துரை பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும் அப்படிதான் சொல்கிறாங்க எல்லாரும்.
ஏன் அப்படி சொல்றாரு? ஆனா இப்ப அதிமுக தான் பாஜக கூட கூட்டணியே கிடையாது, வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்களே.
அவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்து அறிக்கை எதுவும் விடவே இல்லையே. அம்பேத்கருடைய இழிவுபடுத்தினார் அமித்ஷா, அது எதுவுமே அறிக்கை விடல அவங்க. மற்ற எல்லாமே அறிக்கை விட்றாங்க, அவங்க எதுவுமே செய்யலை. அதான்.
இப்ப தமிழ்நாட்டுல இருந்து இப்ப முதல்வர் வந்து அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருந்தாரு அமித்ஷாவை எதிர்த்து, கண்டனம்லாம் திமுக வந்து நிறைவேற்றிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணாங்க பண்ணாங்க.
சொன்னாங்க.
இப்ப விஜய் எல்லாம் கூட பேர்லாம் அவர் பேரை குறிப்பிடாமலே அறிக்கை வெளியிடுறாங்கன்றாரு.
அதான் பண்ணுறாங்க. ஆனால் அவர் எடப்பாடி எதுவும் இது மாதிரி சொல்லவே இல்லை, ஒரு அறிக்கை விடல அவர்.
இல்லை,
மேடைக்கு மேடை 200 தொகுதி வந்து திமுக ஜெயிச்சிரும்னு சொல்றாங்கன்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இப்போ அவங்க வந்த எல்லா திட்டங்களும், புதுமை திட்டம், எல்லா திட்டங்களும், இந்த முதியோர் திட்டம், எல்லா திட்டமும் இன்னைக்கு குழந்தைங்க இப்போ ஸ்கூல் பசங்க 33% அதிகமாக இருக்குது. ஸ்கூலே போகாத பசங்க 33% போய் படிக்குதுன்னா அது என்ன? இவர் சட்டத்தை வச்சு தான் இப்போ கனடாலே போட்டிருக்காங்கல்ல, கனடா போட்டிருக்காங்க. மற்ற இப்போ மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. இதை வச்சு தான் நீயே சொல்கிற பிஜேபி நீ வந்தால் நான் 2500 கொடுக்கணும்னு சொல்கிற. எதை வச்சு கொடுக்குற? இலவசம் கொடுக்குறான் கொடுக்குறான்னு சொன்ன. இப்போ நீ இலவச அறிவு தானே இருக்கிற. திமுக கண்டிப்பாக 7வது முறை டிஎம்கே தான், அது எந்த மாற்றமும் கிடையாது.
எல்லா அரசியல்வாதியும் என்ன சொல்லுவாங்க? பின்னாடி தோத்து போகிறத வந்து முன்ன சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. நான் 200 தொகுதி எடுப்பேன், நீ 200 தொகுதி என்ன 200 தொகுதி எடு. போட்டி களத்தில் இறங்குனாதாங்க வெற்றி தோல்வி தெரியும். அதுக்கப்புறம் தான் ஆமாம் நம்ம தான் தோத்துட்டோமா, இல்லை அவர் தான் ஜெயிச்சிட்டாரான்னு அன்னைக்கு தான் தெரியுங்க. பேசும்போது எல்லாமே நான் அருமையாக பேசுவாங்க. ஜெயிச்சு வந்தாதாங்க அவங்க தாங்க வெற்றி. எல்லாருமே போட்டியில் போனால் எல்லாருமே ஜெயிக்கணும்னா ஜெயிக்க முடியுமா? இப்போ இருக்கிற மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. சாதாரண ஒரு கிராமத்துக்கு குக்கிராமத்துக்கு போனால் கூட அவங்க தெளிவாக பேசுகிறாங்க. யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு போடணும், இந்த எம்எல்ஏ வந்து என்ன பண்ணார், அந்த மினிஸ்டர் வந்தார் என்ன பண்ணான்றது இன்னைக்கு கிளியராக தெரியும். இன்னைக்கு வந்து தனிப்பட்ட ஒரு ஓட்டை போய் வாங்க முடியாது. எல்லாம் மகளிர் குழுவில் இருக்கிறாங்க. நான் மகளிர் குழு இருக்கிறதால பஞ்சாயத்தில் எல்லாமே பஞ்சாயத்தில் வந்து எல்லாருமே கிளியராக தெரியுது என்ன நடக்குதுன்றது. எல்லா லேடிஸுக்கும் தெரியுது, ஜென்ஸுக்கும் தெரியுது. ஜென்ஸு கூட சில பேருக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் லேடிஸுங்க கரெக்டாக எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் யார் ஓட்டையும் யாராலையும் ஏமாற்றி வாங்க முடியாது. காசு கொடுத்தா கூட சரிங்க, காசு கொடுத்தா கூட காசை வாங்கிக்குவாங்க. அது யாருக்கு ஓட்டு போடணுமோ அப்படி போடுவாங்க. அந்த நிலைமையில வந்துடுச்சு நம்ம நாடு. இதை யாரையும் ஏமாற்றலாம் முடியாது. போட்டி போட்டுக்கலாம். நீ 200 தொகுதி நான் ஜெயிப்பேன், அவர் 200 தொகுதி ஜெயிப்பார், இன்னொருத்தர் அறிவுதான். எங்க அரசியலில் வந்து இதே தாங்க நடந்துங்குது காலங்காலமாக. ஜெயிப்பு தோல்வின்றது அன்னைக்கு தான் முடிவு பண்ணுவாங்க. போட்டு போட்டு என்ற அன்னைக்கு தான் தெரியும் யார் ஜெயிச்சாங்க யார் தோல்வின்னு. இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக சொல்லலை, இதுதான் நடக்கும். எல்லாருமே சொல்லி கிடப்பாங்க, நான் 200 தொகுதி ஜெயிப்பேன், நீ 200, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதெல்லாம் அப்போ முடிவு பண்ணுறதுங்க அது. ஆமாங்க, கூட்டணி கிடையாது இல்லை. இப்போ பிஜேபியே இங்கே எல்லாம் எதிர்த்து பேசிங்கிறீங்க. அவங்கள கூட்டு அரவணைச்சு பேசினா தானே அவங்க உங்களுக்கு எதுவும் நல்லது செய்வாங்க. எல்லாருமே எதிர்ப்பை பண்ணால் அவங்க எப்படி பண்ணுவாங்க? எதிர்ப்பை தான் நடக்கும்.
சண்டைக்காரனாக இருந்தால் கூட நமக்கு ஆக வேண்டிய வேலைக்கு தட்டி கொடுத்து தானே நம்ம நாட்டுக்கு என்ன தேவையோ அதை வாங்கணும். எதையுமே வாங்கல, வாங்க நம்ம போட்டி போட்டு பேசியிருந்தா என்னங்க நடக்க போகுது? அவங்கவுங்க வேலையை பார்த்து தான் போக போகிறாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
தோற்று போயிடுவோம் இல்லை சார், நாங்கள் தோற்றுடுவோம்னு எந்த கட்சியும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? நாங்கள் ஜெயிப்போம், 200 தொகுதி நாங்கள் ஜெயிப்போம்னு மக்கள் முடிவு எடுக்கிறது தான் பொறுத்து தான் இந்த வர 2026 முடிவு தெரியும்.
ஆனா பாஜக வந்து திமுக தோத்துரும், டெபாசிட்டே இழந்துரும், 2 தொகுதி தான் ஜெயிக்கும்னு சொல்றதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதெல்லாம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது சார். 2 தொகுதி தான் ஜெயிக்கும், எல்லா இடமும் தோற்று போடும் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. அவங்களும் அவங்க முடிஞ்சது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால்
பாஜக தமிழ்நாட்டில் வளருதா கட்சி?
கட்சி ஆனால் வளர்ந்துட்டு தான் இருக்குது. பாஜக வந்து இப்போ ஃபஸ்ட்டை விட இப்போ பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு தான் இருக்குது.
இப்போ அடுத்து எவ்வளவு தொகுதிகள் பாஜக ஜெயிக்கும்?
அவங்க கூட்டணி அமைக்கிறத வச்சு தான் சார் இருக்குது. அவங்க தனிப்பட்ட முறையிலலாம் எதுவும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அவங்க கூட்டணி அமைக்கிறத வச்சு சொல்லலாம்.
இப்போ பாமக தான் பாஜகவோட கூட்டணியில இருக்கு, இப்போ அதிமுக கூட்டணி வைக்க போறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பேசிகிட்டு இருக்காங்க சார். அது எப்படி என்னன்னு புரியல. அது அவங்க கூட நான் போக மாட்டேன்னா இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இது எப்படி எப்படி மாறும், யாரையுமே நம்ப முடியலையே. இன்றைக்கி இப்படி பேசுகிறவங்க நாளைக்கு பார்த்தாக்கா மாறி போயிடுறாங்க. அதனால் அது எப்படி பண்ணுவாங்க, அது பார்த்து தான்
ஆனா இப்போ ஒரு ஒரு கூட்டத்திலயும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்றாரு, பாஜக நாங்கள் கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
கிடையாது கிடையாது. ஆமாம், அப்படி தான் சார் சொல்கிறாங்க. கூட்டணி கிடையாதுன்றாங்க. விஜயா கூட இப்போ விஜயா புதுசாக வந்திருக்காரு. அதனால் அவர் விஜயா கூட கூட்டணி அமைக்கிற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. அது எப்படி பண்ணுறாங்க என்னன்னு தெரியல.
ஆனா டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதாவோட சீட்ல எடப்பாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனாலே ஜெயலலிதா போல ஆடுறாரு அப்படிங்கிறாரு.
அந்த மாதிரிலாம் அப்படிலாம் ஆடுறாங்கல்ல சார், அந்த மாதிரிலாம் பண்ணல. அவங்க கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கட்சிங்க அந்த எல்லாம் அந்த ஏடிஎம்கேவில் வந்து கட்சிங்க பிரிஞ்சு இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக பேசுகிறாங்க.
எதனால வலு விழுந்துச்சு அதிமுகன்னு பாக்குறேன்.
வலு வந்ததே வந்து இவங்க எல்லாமே ஒரு கட்சியில் இருக்கவங்க எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சதுனால தான் வலு வந்தது. அதுக்கு காரணமே அதுதான். அவ்வளோ பெரிய கட்சி அது வலுவிழுந்த கட்சின்னு இப்போ சொல்கிறாங்கனாக்கா இன்றைக்கி ஒரு கட்சியிலேயே வந்து நாலு பிரிவாக இருக்காங்க. நாலு பிரிவாக இருக்கிறதுனால என்ன ஆகுது, ஓட்டு பிரியுது இல்லையா? அதனால தான். இல்லைன்னா இப்போ இந்த எலெக்ஷனே வந்து நல்லா அவங்க வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தது,
அடுத்த எலெக்ஷன்ல அதிமுக எப்படி வரும்னு பாக்குறேன்.
வாய்ப்பு இருக்குது சார். இவங்களுக்கு இந்த எலெக்ஷனில் வந்து ரொம்ப கொஞ்சம் இப்போ பேர் கம்மியாக எடுத்திருக்காங்க. அதனால் இப்போ வர எலெக்ஷனில் பார்த்தா தெரியும். இப்போ மக்களே வந்து 5 வருஷம் இவங்களுக்கு, 5 வருஷம் அவங்களுக்குன்னு தானே பார்த்து பார்த்து தானே மாற்றி மாற்றி தானே போடுறாங்க. யார் நல்லதை பண்ணுறாங்க கெட்டதை பண்ணுறாங்கன்னு தெரியல. மக்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 வருஷம் ஏடிஎம்கேவுக்கு, 5 வருஷம் திமுகவுக்கு அப்படின்ற மாதிரி தான் பண்ணிங்கிறாங்க. இந்த வருஷம்
திமுக அதிமுக தவிர்த்து வேற யாரும் ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டுல.
வாய்ப்பு இல்லையே சார், அந்த மாதிரி வரலையே சார். தமிழ்நாட்டில் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லையே. இதுவரையிலும் இந்த இன்றைக்கி 50-60 வருஷம் சுதந்திரம் வாங்கி இதுவரையிலும் அந்த மாதிரி வாய்ப்பு வரலீங்களே. இவங்க 2 பேரும் தவிர வேறு யாரும் வரலையே.
எப்படி சொல்றீங்க அது? இப்ப திமுகவோட கூட்டணியில இருக்க திருமாவளவனே சொல்றாரு, திராவிட கட்சிகளை தாண்டி வேற யாராலையும் தமிழ்நாட்டுல ஆள
அள்ள முடியாதுன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அது அப்போ அது வந்து அந்த நேரத்தில் வந்து ஏடிஎம்கேனா இப்போ ஒரு படிக்காத ஒரு சாதாரணமான ஆளுங்களை போய் கேட்டால் கூட அவங்க வந்து எங்களுக்கு ரெட்டலைனா ரெட்டலை யார் நிற்கிறாங்கன்னு அது தெரியாது, ரெட்டலை தான் எங்களுக்கு கட்சி. அந்த மாதிரி அந்த சின்னத்துக்கோசம் ஓட்டு போட்டவங்களாம் அப்போ இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ நிறைய பேர் படிச்சிருக்காங்க. இப்போ யாரை தேர்ந்தெடுக்கலான்ற ஒரு மக்கள் இன்னைக்கு கொஞ்சம் புரிதலாம் இருக்குது.
புரிதல் மக்களுக்கு இருக்கு.
அதனால் இப்போ கொஞ்சம் எல்லாமே வந்து சொல்ல முடியாது, எல்லாமே இப்போ மாற்றங்கள் அதிகமாக இருக்குது.